அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரைகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம திருமூலர் அருளிய காலச்சக்கரத்தின் ரகசியங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். திருமூலர் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு காலச்சக்கர ரகசியங்களை விளக்கியிருக்கிறார். காலம் என்பது சுழற்சி கொண்ட சக்தி என அவர் கூறினார். கலாச்சாரங்கள் என்பது காலத்தின் பிரம்மாண்ட இயக்கத்தை குறிக்கும். மனிதனுடைய பிறப்பு, வாழ்வு, மரணம் அனைத்தும் காலச்சக்கரத்தால் கட்டுப்பட்டவை. இந்த சக்கரம் சூரியன், சந்திரன், நவகிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களால் இயக்கப்படுகிறது. திருமூலர் காலத்தை மாயை எனவும் தெய்வீக கட்டமைப்பு எனவும் குறிப்பிடுகிறார். காலம் மனிதனின் மனதிலும் வாழ்விலும் ஆட்சி செய்கிறது. ஒருவர் காலத்தை அறிவார் என்றால் அவர் தன்னையும் அறிவார். காலத்துக்கு அப்பால் இருப்பதுதான் துரிய நிலை. காலம் என்பது சுழலும் சக்தியாகும். பகல், இரவு, மாசம், வருஷம் என அனைத்தும் சுழற்சியுடன் இயங்குகிறது. திருமூலர் காலத்தை ஒவ்வொரு தத்துவங்களாக கூறுகிறார். ஒவ்வொரு மனித ஜென்மமும் இந்த சக்கரத்தில் பயணிக்கிறது. நேரம் ஒரு ஆன்மீக கணக்கீடு. நமக்கு நேரத்தை நம்மிடம் வைத்திருக்க இயலாது, அது ஓடிக்கொண்டே இருக்கும். நேரம் என்பது மனதின் அனுபவத்தின் அளவு. யோகிகள் தங்கள் காலத்தை நிறுத்த இயலும். ஒவ்வொரு உயிரின் பயணமும் கடந்த காலம், தற்போதைய வாழ்க்கை, எதிர்கால சக்கரத்தில் நடையில் ஓடுகிறது. இவை அனைத்தும் மீண்டும் மீண்டும் சுழல்கிறது. இவை நேரத்தில் மட்டுமல்ல, ஆன்மீக நிலையிலும் சுழலும் தன்மை கொண்டது. திருமூலர் இதை காலத்தின் தூய்மை, மாசு தூய்மை என்று கூறுகிறார். மனம் நேரத்தில் தங்குவதால் நாம் மூச்சையும் நேரத்தையும் உணர்கிறோம். யோகிகள் நேரத்தை உணராமல் தியான நிலையில் இருப்பது அவர்களது கலை. நேரம் கடக்கும் பொழுது உடலும் மனமும் பழுது அடைகிறது. நேரத்தை முழுமையாக பயன்படுத்துவதுதான் ஆன்மீக வாழ்க்கையின் ஆரம்பம். திருமூலர் நேரத்தில் வாழும் பயம், நேரத்துக்கு அப்பால் வாழும் தைரியம் என்று கூறுகிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு சக்கரத்தில் முடியும் என்று கூறுகிறார். சூரியன் ஒரு வருடத்துக்குள் 12 ராசிகளிலும் சுழல்கிறான். அதுவும் ஒரு காலச்சக்கரத்தின் உதாரணம்தான். சந்திரன் ஒரு மாதத்திற்கு 27 நட்சத்திரங்களில் சுழல்கிறான். இன்னொரு சக்கரமாகிறது இது. நமது சிந்தனை ஒவ்வொரு நிமிடமும் சுழல்கிறது. மனசுக்கான சக்கரம் அது.
திருமூலர் காலத்தை 60 நிமிடங்கள், 24 மணி நேரம், 30 நாட்கள், 12 மாதங்கள் என பிரித்து கூறுகிறார். இது ஒரு சங்கட்டான காலம், ஆன்மீக கட்டாகவும் உள்ளது என்று கூறுகிறார். நேரம் என்பது அசையாதது என்றும் நாம் நினைப்பதும் ஒரு மாயை என்று கூறுகிறார். நேரம் ஆழ்ந்த தியானத்தில் நின்றுவிடும். நேரம் உண்மையில் நாம் பயப்பட வேண்டிய ஒன்றல்ல. ஆன்மா நேரத்திற்கு அப்பாலானது. சக்கரத்தில் சிக்காமல் இருப்பதே மோட்சம் என்று திருமூலர் கூறுகிறார். ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள கால துவக்கம் அந்த வாழ்வின் தர்ம பயணம் என்று சொல்லுகிறார். காலன் என்பது மரணத்திற்கு உருவாக்கமாக பயன்படுத்தப்படுகிறது. காலம் வந்தால் என்பது நம்மை நிர்வகிக்கும் சக்தியை குறிக்கிறது. நம் மனம் நேரத்தில் தங்கும் பொழுதுதான் பிரச்சனைகள் ஆரம்பிக்கின்றன. நேரத்தில் பயணிக்கும் போது நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். திருமூலர் யோக வழியாக நேரத்தின் சுழற்சியிலிருந்து வெளிவர சொல்கிறார். அந்த நேரத்தில்தான் நம்முடைய சிந்தனை ஒளிந்திருக்கிறது. நேரமும் சுழலும், ஆன்மா நிமிரும். சுழலும் காலச்சக்கரத்தில் சிக்காமல் ஆன்மா பறக்க வேண்டும் என்று திருமூலர் கூறுகிறார். மேலும் திருமூலர் கூறுகிறார், யோகி ஒருவர் இந்த காலச்சக்கரத்திலிருந்து விடுபட முடியும். தியானம், பிராணாயாமம், பக்தி யோகம் ஆகியவை மூலமாக சக்கரத்தில் சிக்காமல் இருப்பது சாத்தியம்தான் என்று கூறுகிறார். இதுதான் காலத்திற்கு அப்பாலான நிலை, துரியம் என்று கூறுகிறார். மேலும் அவர் கூறுகிறார், காலம் ஒரு சக்தி. அதை புரிந்து கொண்டாலே பிறப்பும் இறப்பும் கடந்து கடவுளை அடைய முடியும் என்கிறார். காலச்சக்கரத்தின் தொடக்கம் என்பது மனதில் சுழற்சி துவங்கும் இடத்தில் தொடங்குகிறது. அதை நிறுத்துவதுதான் அறிவு, தியானம், யோகத்தின் இறுதி நோக்கமாக இருக்கிறது. காலம் என்பது உடலுக்கே உரியது, ஆன்மாவுக்கு அல்ல. ஆன்மா காலம், இடம், காரணம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டது. யுகங்கள் தோன்றி மறைவது பிரபஞ்சத்தில் சுவாசம் போல. ஒவ்வொரு யுகமும் ஒரு குணத்தின் ஆட்சி. இவை சுழன்று வரும் இயற்கை நியதி. காலம் சுழலும் போது மனிதன் அதன் விளைவுகளை அனுபவிக்கிறான். மனிதனின் மனம் காலத்தின் பிரதிபலிப்பு. யோகி ஒருவர் தனது சிந்தனையை நேரத்திலிருந்து விடுபடுகிறார். இதுதான் தியானத்தின் உச்சநிலை. சுவாசமும் நேரமும் ஒன்றாகவே செல்கின்றன.
சுவாசத்தை கட்டுப்படுத்துவது நேரத்தை கட்டுப்படுத்துவதே ஆகும். பிராணயாமம் மூலமாக காலத்தின் தாக்கம் குறைக்க முடியும். திருமூலர் பிராணயாமத்தை காலத்திற்கே மருந்தாக கூறுகிறார். அந்த காலத்தில் ஒரு யுகம் 1000 வருடங்களாக இருந்தது என்று கூறுகிறார். இது மனம் கொழிப்பு காரணமாகவே ஏற்படுகிறது. திருமூலர் காலத்தில் வேகத்தை மனதில் அதிர்வுகள் இணைத்தன. காலம், அதிர்வு, சுழற்சி இவை அனைத்தும் இணைந்த ஒரு அமைப்பாகும். நான் என்பதுதான் நேரம் என்று நினைக்கும் மாயை என்று கூறுகிறார். நான் என்பதை கடந்து செல்லும் பொழுது காலம் விலகும். மனிதனின் அடையாளம் நேரத்தால் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆனால் ஆன்மீகத்தில் அடையாளம் அழிகிறது. மனது கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தில் பிம்பம். இதனால் மனதின் செயல்கள் நேரம் சார்ந்தவை. மனதை அமைதிப்படுத்தினால் நேரத்தின் வலிமை குறைகிறது. நேரம், மனம், மூச்சு இவை மூன்றும் ஒன்றாக செயல்படுகின்றன. சுவாசத்தில் உள்ள இடைவெளி நேரத்தின் வெளிச்சமாகும். அந்த இடைவெளியில் ஆன்மா தனது துய்ய நிலையில் இருக்கும். அந்த இடைவெளியில் நித்திய நிலை என்று கூறப்படும். இதுதான் நிற்கும் நேரம், ஸ்டில் டைம் என்று சொல்லப்படுகிறது. அங்கிருந்தே ஞானம் தோன்றுகிறது. காலத்தின் எல்லைகளை கடந்த பின்னர்தான் ஞானம் பிறக்கிறது. திருமூலர் இதை அகநிலை என்றும் அகந்தை அழித்தல் என்றும் சொல்லுகிறார். இந்த காலச்சக்கரத்தில் ஒவ்வொரு பிறவியும் ஒரு பக்கமாகும். அந்த பக்கங்களை சுத்தமாக முடிக்க வேண்டும். தவறு செய்பவதனால் சுழற்சி நீள்கிறது. தர்மத்தால் சுழற்சி முடிகிறது. சுழற்சி முடிந்த இடமே விடுதலையாகிறது. திரிபுவனம் காலத்தால் கட்டுப்பட்டது. காலத்தை கடந்து ஆன்மா பரம்பொருளுடன் ஒன்றாகிறது. மீண்டும் பிறவாத நிலை என்பது சுழற்சி முடிவின் ஒரு அறிகுறி. நாம் நினைக்கும் நேரம் குருதியின் இயக்கத்தோடு கூட சேர்ந்து இயங்குகிறது. ருத்ரகாலம் நாசத்தை தந்தாலும் உன்னத நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. காலத்தின் இரு முகங்கள் அழிவு மற்றும் விடுதலை. நேரம் வலிமை வாய்ந்தது. ஆனாலும் மனிதன் இதைவிட வலிமை வாய்ந்தவன். தனக்குள்ளேயே காலத்தை தாண்டும் சக்தி அவனுக்கு இருக்கிறது. இதுதான் கால ருத்ர தரிசனம் என்று சொல்லப்படுகிறது. தீயாகும் நேரம் செயல்படும், நற்கருவியாகவும் நடக்கலாம். நேரம் ஒரு பயிற்சி பள்ளி. அந்த பள்ளியில் கற்றுக்கொள்ளும் வரை சுழற்சி அது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.
தீர்வு தெரிந்துவிட்டால் நேரம் அழியும். ஞானம் அடைய நேரம் தேவையில்லை. ஞானம் நேரத்திற்கு அப்பாற்பட்டது. ஆன்மீக நேரத்தின் கட்டுப்பாட்டை சிதைக்கும் வழி அது. நேரம் என்பது அவசரத்தால் அல்ல, அக வலையால் செல்கிறது. யோகி ஒருவர் அவசரமின்றி செயல்படுவார். அவர் உடல் நடக்கும், ஆனால் மனம் நிற்கும். அவர் மனம் நிற்கும் போது காலமும் நிற்கிறது. இதுதான் காலத்தின் மேலான ஒரு நிலை. மோட்சம் என்பது நேரத்தின் பிறவி பயண முடிவு. நேரம் பந்தம், பரம் பந்தம் என சொல்லப்படுகிறது. பிரபஞ்ச சுழற்சி ஆன்மாவை சோதிக்கிறது. அந்த சோதனையில் வெற்றி பெற்றால் ஆன்மா விடுதலை பெறும். திருமூலர் காலச்சக்கரத்தின் 8 நிலைகளை குறிப்பிடுகிறார். பிறப்பு, வளர்ச்சி, இளமை, வாழ்வு, களிப்பு, மூப்பு, அழிவு, மறுபிறவி என்று 8 நிலைகளை கூறுகிறார். அவை அனைத்தும் நேரத்தின் வாசல்கள்தான். ஒவ்வொரு வாசலிலும் சிந்தனை மாற்றம் வேண்டும். நேரத்தில் நாம் பாதிக்கப்பட்டால் சுழற்சி மீண்டும் துவங்கிவிடும். சுழற்சி என்பது போர் அல்ல, அது ஒரு பாடம், தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அதன் மீது நிற்கலாம். நேரத்தை நாம் ஆளுமையாக்கலாம். அதற்கு தியானம், தரிசனம், பக்தி ஆகியவை முக்கியமான வழிகள். நேரம் ஒரு ஆளும் சக்தியாக இருக்கிறது. அந்த ஆளும் சக்தியை ஏற்க வேண்டும், அஞ்சி ஓடக்கூடாது. நேரம் நம்மை அமைக்கும், நாம் நம்மை உணர்ந்திருந்தால். ஒவ்வொரு வருடமும் நமக்கு ஒரு பாடம் கொடுக்கிறது. ஒவ்வொரு சந்திர நாளும் மனதிற்கு ஒரு மாற்றத்தை தருகிறது. நேரத்தின் மீது சடங்குகள் கட்டப்பட்டிருக்கிறது. சக்தி நாடிகள் நேரத்தை இயக்குகிறது. மனோநாடி, சூட்சமனா நாடி இவை நேர வலிமை மூலமாக செயல்படுகிறது. நேரத்தை மனோபாவத்தால் மாற்றலாம். நமக்கு நேரம் பற்றிய ஞானம் இல்லாததால் அதற்கு அடிமையாகி இருக்கிறோம். ஆனால் அந்த ஞானம் வந்தவுடன் நாம் நேரத்தின் அதிபதியாகிறோம். நேரத்தில் பாய்ச்சலில் பலர் மூழ்குகிறார்கள். யாரோ ஒருவர் அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும். அவர்தான் குரு. குரு நேரத்தின் ரகசியங்களை அறிந்தவர். அவர் ஒரு காலமில்லாத காலத்தில் வாழ்பவர். அதனால் அவர் முகத்தில் நேரத்தின் தாக்கம் இல்லை. நேரத்தில் வாழும் ஒருவர் களைப்புடன் இருப்பார். நேரத்தில் தங்காதவர் ஒளியுடனும் சக்தியுடனும் இருப்பார். அந்த ஒளிதான் ஆத்மஜோதி. காலம் ஒரு கவிதை, அதை கவனமாக படிக்க வேண்டும். அதில் ஒவ்வொரு வரியும் நம் வாழ்க்கையின் ஓர் அத்தியாயம்.
ஒவ்வொரு பிறப்பும் ஒரு புத்தக பக்கங்கள். நாம் அந்த புத்தகத்தை முழுவதும் படிக்க வேண்டும். முழுமை வந்தவுடன் புத்தகம் முடிகிறது. புத்தகம் முடிந்ததுடன் இடமே கலைவான நிலையாக மாறுகிறது. நமது நாடிகள் நேரத்தில் நடக்கும் உந்துகளால் இயங்குகிறது. உணவு, தூக்கம், செயல்கள் அனைத்தும் காலச்சக்கரத்தால் மிதக்கின்றன. அந்த சக்கரத்திலிருந்து தப்பிக்க வேண்டும். அதற்கான யுக்திதான் காலாஞானம். காலத்தை அறிந்தவனே ஞானம் அடைந்தவன் என்று கூறப்படுகிறது. நேரம் நமக்காக வேலை செய்ய வேண்டும். நாம் அதற்காக வேலை செய்யக்கூடாது. இதற்கு தேவையானது சும்மா இருத்தல். சும்மா நிலை நேரம் தாண்டிய நிலை. நமக்கு உள்ளேயே அந்த நிலை உள்ளது. ஆனால் கவனக்குறைவு காரணமாக நாம் காண முடிவதில்லை. இந்த நிலையை பெற கடின பயிற்சி தேவையில்லை. ஆனால் பூரண மனத்துடன் நாம் இருக்க வேண்டும். வாழும் ஒவ்வொரு கணமும் நேரத்தின் ஒரு படித்திறனாகும். நேரம் என்பது இரத்தத்தில் ஓட்டத்தைப் போல நம்முள் ஓடுகிறது. நம் உள்ளத்தில் ஓடும் நேரத்தை நம்மால் பார்க்க இயலும். அதற்கான வழிதான் தியானமும் அதன் வெளிச்சமும். ஒவ்வொரு தியானத்திலும் நாம் நேரத்தை இழக்கிறோம். ஆனால் உண்மையில் நாம் நேரத்தை கடந்து விடுகிறோம். யோகி ஒருவர் மணி நேரங்களை வைத்து நேரம் கணிக்க மாட்டார். அவர் நிலைகளை வைத்து நேரத்தை கூறுவார். அந்த நிலைகள் தான் சித்தி நிலைகள் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு நிலைக்கும் ஒரு நேர அமைப்பு கோட்பாடு உள்ளது. நேரம் வெளியில் ஓடுகிறது, ஆனால் உள்ளே நிற்கிறது. வெளியே ஓடுவதை நிறுத்த முடியாது. உள்ளே நிற்பவரை உணர்ந்தல் போதும். இந்த உணர்வின் நாமும் நிலைத்து விடுவோம். இந்த நிலைதான் திருமூலர் சொன்ன அனுபூதி நிலை. இங்கு காலம் ஒன்றுமில்லை, என்றும் போதும் எப்போதும் இல்லை, எல்லாமே இப்போதுதான். நாமும் இப்போது மட்டுமே உண்மையாக இருக்கிறோம். காலத்தை உணர்ந்தவன் ஞானியின் செயல்பாடு. காலத்தை சிந்திப்பது புலவர்களின் கலை. காலத்தை கடந்து விடுவது யோகியின் சாதனை. காலத்தை அறிந்து வாழ்வது மனிதனின் முக்கிய குறிக்கோள் என்று திருமூலர் இந்த கால கோட்பாட்டினுடைய பகுதிகளை முடிக்கிறார். ஓம் திருமூல சித்த சுவாமிகள் நமோ நமஹ. ஓம் திருமூல சித்த சுவாமிகள் நமோ நமஹ. ஓம் திருமூல சித்த சுவாமிகள் நமோ நமஹ.